இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் இந்தியன் படம் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியாகி இருக்கு ஒரு படம் அதுக்கான விமர்சனங்கள் விமர்சனங்கள் எல்லா படங்களையும் பார்க்க முடியும் ஆனால் மீடியால இந்தியன் டூ இந்த படத்தை யார் எடுத்தது அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் சங்கர் அவர்கள் மேலேயும் வைக்கப்படுது கமல் அவர்கள் நடிப்பையுமே இன்ன வரைக்கும் கமல்ஹாசனோட நடிப்பை விமர்சித்து ஒரு கட்டுரைகள் இல்லை மீம்ஸ் வரதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது ஆனால் இப்போ அதுவும் நடக்க ஆரம்பிக்குது என்ன சொதப்பி இருக்காங்க இந்தியன் டூவில எப்படி இந்த படத்துக்கு கமல் சம்மதிச்சாருன்னு தெரியல அவர்கிட்ட ஓவராலாக போட்டு காமிச்சாங்களாலாம் எனக்கு தெரியல என்னன்னு தெரியல படம் வந்து டெக்னிக்கலாக படுபெய்லியர் ஸ்கிரிப்ட் வைஸ் படு ஃபெயிலியரு டைலாக்லாம் இவ்வளோ கிருமிச்சான டைலாக்லாம் கேட்க மாட்டீங்க கருமம் இல்லை வர்மம் அவன் ஆடியன்ஸ் சொல்கிறான் இது வர்மம் இல்லை கருமம் தான் அப்படிங்கிறான் எப்படி இந்த டைலாக்லாம் எழுதுற யார் டைலாக்கு இவ்வளவு மோசமாக எழுதுறது என்னன்னு தெரியல ரொம்ப மோசமாக டைலாக்கு எழுதியிருக்கிறாங்க நீ சாப்பிட்டு உடம்பு வைக்கலக்கா பல பேர் சாப்பிட்டனால உடம்பு வச்சுருக்காங்க என்னடா டைலாக் இது சாக்கு சான்னு வர்றதுக்காக எதையாவது எழுதுவீங்களா ரொம்ப ஒஸ்ட்டு டைலாக்கு இவ்வளோ காமெடியாக கிரிஞ்சு அதுவும் இப்போல்லாம் கிரிஞ்சு பூமருங்கிற வார்த்தை அதிகம் பேசுகிறாங்க படம் முழுக்க கிரிஞ்சாக தான் இருக்குது கிரிஞ்சு பூமராக தான் எடுத்து வச்சுருக்காங்க கமல் மாதிரி ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட்டு சங்கர் ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர் ரெண்டு பேரும் இருந்தும் இவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க இந்த படத்தை பார்த்துட்டு சூப்பரா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க சங்கரே சொல்ல மாட்டாரு என்ன அதில் என்ன மிஸ்டேக் ஆயிருக்கதான் பாக்குறீங்க சங்கரோட டைரக்ஷன்ல சங்கர் ஒரு அவுடேட்டான ஆளுங்க சங்கருக்கு எப்பவுமே சரக்கு கிடையாது க்ரியேட்டிவிட்டிலாம் கிடையாது இவ்வளவு பழம் ஹிட் கொடுத்துருக்காரு எல்லாமே ஒரே கதை தான் இந்த நாட்டில் வந்து பிற்படுத்தப்பட்டவரும் ஒடுக்கப்பட்டவருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்ததுனால இந்த கருப்பா குண்டா இருக்கிறவங்க இந்த சேரி பசங்க இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சலுகை அரசியல்வாதிகளோட சேர்ந்துக்கிட்டு அடாவடித்தனம் பண்றாங்க இதனால வெள்ளையா இருக்கிற ஜாதியை சேர்ந்தவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க இதுதான் அவருடைய எல்லா படமுமே கிட்டத்தட்ட ஜென்டில்மேனா இருக்கட்டும் இந்தியனா இருக்கட்டும் அன்னியனா இருக்கட்டும் அந்நியனா இருக்கட்டும் அவருடைய எல்லா படமுமே வந்து இந்த கருப்பா குண்டா இருக்கிற பசங்களா ரவுடியா இருக்கான் குறிப்பா இருக்கவங்க எல்லாம் பொறுக்கியா இருக்கான் இவன்களை இந்த மிடில் கிளாஸுக்கும் அப்பர் மிடில் கிளாஸுக்கும் இந்த கருணாநிதி கவர்மெண்ட் திராவிட கட்சியெல்லாம் இடஒதுக்கீடு நாட்டுக்கு எடுத்து வச்சிருக்கான் திறமையானவங்க எல்லாம் நாங்க என்ன பண்றது கஷ்டப்படுறோம் அப்படின்னு இதுதான் ஒன்லைன் அவருடைய எல்லா படத்துடைய ஒன்லைனும் அதுதான் தயிர் சாதம் சாப்பிடுறவா என்னை அடிக்கலாமா அப்படின்னு மாட்டுக்கறி சாப்பிடுறவன் கெஞ்சுவாரு மாட்டுக்கறி சாப்பிடுற சாதியே இல்லைன்னா இருப்பான் அவன் கொடூரமா இருப்பான் நான் ஏ எம்பி இப்ப என்ன பண்ணாதே லோகம் பாவம் இல்லையா அப்படின்னு மக்களுக்கு இவங்கெல்லாம் நல்லவங்களா இருப்பாங்க இருப்பாங்க இவங்க இவங்களுக்கு கவர்மெண்ட் செலவு கொடுக்குதுப்பா இவங்க ஈஸியா வந்துருவாங்க எசி தேவருக்கெல்லாம் செலவு கொடுக்குது இல்ல இந்த மைண்ட் செட்ட மக்கள்கிட்ட விதைக்கிறது தான் சங்கர் சுஜாதா அந்த குரூப்பு ஆசை அதைத்தான் இருபது வருஷமா அந்த ஒரே கதையை தான் திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு இன்னைக்கு சமூக நீதி ஊடகங்கள் இன்னைக்கு வந்து ஊடகங்கள் ஜீவாட்டுடையா இருக்கட்டும் பல்வேறு ஊடகங்கள் உங்களை இளைஞர்கள் ஊடகத்துல வரீங்க ஒரு காலத்துல உங்களை ஆட்கள் வர முடியாது ஒரே குரூப் சேர்ந்தவங்க தான் தான் பிரச்சனைக்கு சி இது இஷ்யூனா எப்ப பார்த்தாலும் தமிழ் தமிழ் பேசின்றிருக்கேன் அப்படிங்குவான் இன்னைக்கு பிரதீப் மாதிரி ஆட்கள் உட்கார்ந்துட்டு தமிழன் தமிழ்ன்னு சொல்லக்கூடாதா சார் கேக்குறீங்க முல்லை பெரியாரு கச்சத்தீவு பிரச்சனையை நார்த் மீடியால யார் உட்காந்து பேசுவா தமிழ்நாடு சார் வா சுப்ரமணிய சாமி அமைசுவார் உம் சி எல்டிடி இஸ் த ஒன்லி இஸ்யூ நாட் நாடு சிங்களன் ரேஸ் இஸ் நாட் இஸ்யூ இன்னைக்கு அப்படி கிடையாது எத்தனையோ தமிழர் உணர்வுள்ள அமைப்புகள் வந்துட்டாங்க தலித் அமைப்புகள் வந்துட்டாங்க மீனவர் அமைப்புகள் மனித உரிமை அமைப்புகள் எல்லா சமூகத்திலும் வேணா வந்திருக்காங்க ஊடகத்துல ஊடகத்துக்கு வந்திருக்காங்க ஊடகத்துல பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களும் இஸ்லாமியர்களும் பெண்களுமே வந்துட்டாங்க ஒரு காலத்துல இப்படி கிடையாது அண்ணா ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் நடேசி ஐயர் பத்திரிகையை படித்த பார்த்தசாரதி ஐயங்கார் நாராயணமூர்த்தி ஐயர் ஏதோ தொழில் தொடங்கி இருக்கிறதா சீனிவாச ஐயங்கார்கிட்ட சொன்னதா இங்க வந்து குப்புசாமி சாஸ்திரி நம்மகிட்ட சொன்னாரு அப்படின்னு அண்ணா ஒரு வரி இருப்பார் இதோட அர்த்தம் என்னன்னா அந்த காலத்தில் பேப்பர் பிரிண்ட் பண்ணுறவனும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவன் அதை படிக்கிறவங்களும் அதே சமூகத்தை சேர்ந்தவங்க அதை படிச்சுட்டு அவங்க கான்வர்சேஷனும் யார்கிட்ட பண்ணுவாங்க அவங்க ஆட்கள்கிட்ட தான் பண்ணுவாங்க அதை நாலு பேர் கேட்டு வந்து அவங்க ஆட்கள்கிட்ட பண்ணுவாங்க தமிழ்நாட்டில் ரெண்டு விழுக்காடு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் படிச்ச சமூகமா இருந்தது தீர்மானிக்கிற சமூகமா இருந்தது அவங்க தான் கருத்தை உருவாக்குவாங்க ஆனா இன்று அப்படி இல்லை மாறி தமிழர்கள் வந்துட்டாங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியம் இதென்ன இது உரிமை இது மனித உரிமை பேசக்கூடிய இடத்துல வந்துட்டாங்க ஆனா சங்கர் இன்னும் அவுடேட் ஆகாம அவர் இன்னும் அந்த அந்த காலத்திலேயே சுஜாதா காலத்திலேயே இருந்துக்கிட்டு இன்னும் திராவிட கட்சிகளால தான் அந்த நாடு சீரழிஞ்சிச்சு அப்படின்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு இப்போ திமுகவோட கமல்ஹாசன் கூட்டணியில் இருக்கிறப்பே இந்த கதை இப்படி கமல் ஒத்துக்கிட்டாரு கமலுக்கு வந்து திராவிட வன்மங்கிறது இயல்பாக இருக்கும் திராவிட எதிர்ப்புங்கிறது அடிப்படையில் சுஜாதா கமலஹாசன் பாலச்சந்தர் விஷுக்கெல்லாம் இருக்கும் சங்கரை விடவே கமலுக்கு தான் கூட இருக்கும் அவங்க நோக்கமே வந்து திராவிட கட்சியெல்லாம் நாடு சீரழிஞ்சது தான் சத்தியா படத்துல இருந்தே இந்த திராவிட கட்சிகளை இப்படியாவது அழிக்கணும் திராவிடத்தை அழிக்கணும் திராவிடத்தால் நாடு சீரழிஞ்சிச்சு விசு விசு போன்றவர்கள் வெளிப்படையா பேசுவாங்க பாலச்சந்திர போன்றவங்க கொஞ்சம் இலக்கிய சொல்லுவாங்க கமல் போன்றவங்க வழக்கம் போல யாருக்கும் புரியாமல் ஆனா உண்மையான நோக்கம் திராவிடம் அழியணும் இந்த பெரியாரிய சிந்தனைகள் இந்த சமூக நீதி இடஒதுக்கீடு தமிழர் அரசியல் இதுக்கு எதிரான மனநிலை தான் பாலச்சந்திரர்களும் கமலஹாசனும் மணிரத்னமும் விசு போன்றவர்களும் இன்னும் அந்த கொள்கை நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரா கமல் கமலுக்கு ஒரே கொள்கை திராவிட எதிர்ப்பு தானுங்க இருக்காரு அது வச்சுக்குவாங்க அதாவது ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாங்க அவங்க அதுக்கு நம்மடப்படுறது அவங்களுக்கு அவர் திராவிட எதிர்ப்பு தானே இப்பயும் இடஒதுக்கீடு குறித்து கமலஹாசனுடைய கருத்து என்ன நீங்கள் தெளிவாக வாங்கிடுங்க பிரதீப் போய் ஒரு கேள்வியாக சார் இடஒதுக்கீடு சாதி அடிப்பில் இடஒதுக்கீடு வேணுமான்னு கேட்டால் ஆமாங்கிற வார்த்தை லல்லு பிரசாத் யாதவ் சொல்லுவார் நிதிஷ்குமார் சொல்லுவார் திமுக சொல்லும் அதிமுக சொல்லும் பாமக சொல்லும் காங்கிரஸ் சொல்லும் ராகுல் காந்தி சொல்லுவார் மம்தா பத்தி எனக்கு தெரியாது இத்தனை பேர் கமலாசன் இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் வேண்டுமா அப்படிங்கிறத ஆமாம் இல்லை என்று சொல்லி கரெக்டான ஒரு வாக்கியத்துல வாங்கினீங்க பார்ப்போம் ஆம் ஒடுக்கப்பட்டவர்கள் சாதியின் அடிப்படையில் இருக்கும் போது சாதியின் அடிப்படையில் தான் வேண்டும் அப்படின்னு அவர் வாயிலிருந்து சொல்ல வைங்க பாப்போம் சொல்ல மாட்டார் ஒடுக்கப்பட்டவர்கள் சாதியாலோ அல்லது பொருளாதாரத்தாலோ எப்படியாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது அரசின் கடமையாக இருக்கும் பட்சத்தில் அதை செய்ய வேண்டிய உணர்வும் கடமையும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும்போது அதை நான் உண்மையான பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்று தேட வேண்டிய கடமையும் இப்படி சரிதான் முடிப்பேன் கடைசி நீங்க கேட்ட கேள்வி மறந்துடுவீங்க நானே மறந்துட்டேன் ஆமா நம்ம என்ன கேட்டோம் அதுதான் இப்போ வரையும் கமல் எதுக்குமே டேரக்டா போய் வந்து அரசியல் ரீதியாக இருந்தாலும் ஒரு கமர்ஷியலா ஒரு வெற்றி பெற்ற ஒரு படம் அதுல இருந்து எல்லாத்தையும் தவற விட்டாங்க கமலஹாசனே தவற விட்டாங்க கமலஹாசன்கிற ஒரு அபார நடிகன் அற்புதம் நடிகருங்க கமலஹாசன் கருத்தில் ரீதியாக அப்படி இருக்கட்டும் நடிப்புன்னு பார்த்தா நடிப்புக்காக தன்னை அர்ப்பணித்தவர் இல்லையா அதுல கமலஹாசன் நடிச்சிருந்தாரு இதுல யாரோ ஒரு தாத்தா நடிச்சிருக்காரு தாத்தாவை போட்டு நடிக்க வச்சு மேக்அப்னு போட்டு ஐயோ பாவங்க கமல் ரசிகர்கள் கடைசி காலத்தில் கமல் ரசிகரும் வயசானவங்களா கமல் ரசிகர்களும் ஒரு பிபி மாத்திரை சுகர் மாத்திரை போட்டு தான் வருவாங்க கமல் ரசிகர்கள் பதினெட்டு இருபது வயசு பையனா இருக்க வாய்ப்பு இல்லை அஜித் புசியானதே விஜய் ரசிகர்கள் அவரே ஐம்பது வயசு கிட்ட இருக்கும் போல அவரே விஜய் ரசிகர் அப்ப கமலஹாசன் ரசிகருடைய நிலை யோசிச்சு பாருங்க சகலகலா உள்ளவன் விசில் அடிச்ச கமலஹாசன் ரசிகர்களுக்கு வயசு என்ன இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்போ விசில் அடிக்கிறானா இருபத்தி மூணு வயசு அவனுக்கு இப்போ அவனுக்கு அறுபத்தி மூணு வயசு மூணாவது இருக்கும் அவன் நிலைமை யோசிச்சு பாருங்க முடியெல்லாம் ஏறி கண்ணாடி போட்டு பேரம் பிறந்திருக்குங்கிற செய்தியெல்லாம் கேட்டு தேட்டரில் வந்து அப்படி உட்காடுறான் அவன் பாவம் கமலுகா வந்திருப்பான் யோசிச்சு பாருங்க ஏஜு பேசுன்னு வேற பட் அவங்க கமல்காசன் ரசிகர்கள் ஒரு விமர்சனத்தை மறுக்கிறாங்க படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே இந்த படம் வந்து ஒரு பூமர்த்தனமான ஒரு படம் ஃபார்வர்டு மெசேஜ் எல்லாம் படமா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டாங்க ஆனா படம் அந்த அளவுக்குலாம் மோசமாக மோசமா இல்லை அப்படின்றது அவங்க தரப்பு வாழமா அவங்களெல்லாம் பேசாதீங்க அவனுக்கு வந்து நீங்க ஒரு இரங்கல் தெரிவிக்க வேண்டிய நிலையில இருக்கிறீங்க அவனை போய் உங்களுக்கு கூடாது சரி சரி விடுப்பா விடுப்பா சரியாயிரும் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும் கமல் ரசிகர் பாவம் நீங்க அமீர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பாத்தீங்களா அமீர் எவ்வளவு பெரிய கமல் ரசிகர் தெரியுமா கமல் வெறியர் அவர் இத்தனைக்கும் அவருடைய தமிழர் அரசு அவர் திராவிட ஆதரவாளர் தமிழ் உணர்வாளர் கமல்ஹாசன் தமிழர் அரசியலுக்கு எதிரானவர் தான் காவிரி பிரச்சனை முல்லைப் பிரியார் எதுலையுமே தமிழருக்கு சாதவா பேச மாட்டார் ஈழ அரசியல் எல்லாத்துலையுமே அவங்களாம் அதிகார மையத்துக்கு டெல்லியினுடைய குரலை தான் கமல் ஒழிப்பார் அதெல்லாம் அமீருக்கு தெரியும் இருந்தாலும் நடிகன்கிற அடிப்படையில் இல்ல ஒரு சிறுபான்மைகளுக்கு எதிராக படம் எடுத்தாலும் நடிகருங்கிற அடிப்பில் கமலை விரும்புவார் அமீர் ஆ அமீர்கிட்ட கேட்பேன் கமல் எனக்கு ரொம்ப பிடிக்குவாரு அமீர் அப்பேற்பட்ட அமீரை அலை வச்சுட்டாரு தாத்தா விரும்பாண்டி படத்துக்கு தன்னுடைய ராம் படம் ஷூட்டிங்ல இருந்து கொடைக்கானல் இருந்து மதுரை சிந்தாமணி தர வந்து விசிலடிச்சு படம் பார்த்தாருங்க அவருடைய கெரியர் அது வளர்ந்து வரக்கூடிய இயக்குநருக்கு ஒரு தயாரிமான படம் எங்கடா அமீரை காணமுன்னா கொடைக்கானல் வந்து இறங்கி மதுரைக்கு வந்து ஓப்பனிங் சீன்ல ஆடிக்கிட்டு இருக்காரு அமீர் அவ்வளவு விரித்தனமான ரசிகர் அமீர் இன்னைக்கு போட்ட என்னடா படம் அப்படின்னு இத்தனையும் சினிஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் அவரே கதர்றார் இப்போ ஒரு இப்போ ஒரு பேச்சு இருக்கு அரசியல் இன்னும் சினிமாலயே பார்ட் டூ வந்துச்சு அப்படின்னாலே அந்த படத்தை வந்து இனிமேல பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கான ஒரு கசப்பான உணர்வுகளை கொடுத்துருச்சா இந்தியன் டூ இல்லைங்க இந்த படம் வந்து ஒரு எரர் அவ்வளோதான் சிஸ்டம் ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க எரர் என்ன பண்ணுவீங்க திருப்பி இந்த எரர் ம் என்ன எடுத்தா என்ன எவனுமே நடிக்கல படத்துல எவனுக்கும் நடிக்க தெரியல இல்லை பெரிய பெரிய ஸ்டார்ஸ் தான் வந்திருந்தாங்க யாருமே பாபி சின்மாவில வந்து எல்லாரும் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் பாபி சின்ம அவர் கார்த்தி சுப்ராஜ் படத்தில் நடிக்கிற மாதிரியே நடிக்கிறார் அந்த ரஜினியின் மாதிரியே நடிக்கிறது அவர் நான் பிடிக்க விட மாட்டேன் அப்படின்னு அவர் முடியும் நினைச்சாரு கமல் படத்தில் அவர் வேற ரஜினி சீர் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காரு பாவங்க கமலுக்கு இப்படி ஒரு நிலையே கிடையாது கமல்லாம் எவ்வளோ பெரிய நடிகர் பாவம் ம வருத்தமாக இருக்குது இப்போ ரஜினி கமல் அந்த ஒப்பீடு ஒன்று இருக்குது இப்போ எக்ஸாம்பிள் ரஜினிக்கு ஒரு சில படங்கள் சரியாக போகாதப்ப ஜெயிலர் அப்படின்னு ஒரு படம் ஒரு புது இயக்குனர் நில்சன் வந்து அப்போ தான் வளர்ந்துட்டு இருக்க இயக்குனர் வச்சு ஒரு பெரிய ஹிட் எடுக்கிறாரு கமல்ஹாசனுக்கும் விக்ரம் அப்படின்ற ஒரு ஹிட் வந்துச்சு கிட்டத்தட்ட அப்போ ரெண்டு பேரும் எப்பா பழைய ஆட்கள்லாம் வந்துட்டாங்க என்ன இருந்தாலும் ஆக்டிங் ஆக்டிங் தானே நீங்கள் சொன்ன மாதிரி கமல் வந்து ஒரு பெருமை நடிகர் அவர் நம்ம குறை சொல்லவே முடியாது பட் இந்த ஒரு ஒப்பீடு எப்படி அவங்க எப்படி ஒரு கதையை தேர்வுலருந்து கமல்லிருந்து இவங்க எப்படி பார்க்குறாங்க அந்த கதை தேர்வுகள் இல்லை இந்தியன் படமே இந்தியன் படத்தினுடைய கான்செப்டே திராவிட இயக்கத்துக்கு எதிரானது தாங்க வாரிசு அரசியல் இது ஊழல் வாங்குறது ஐஎஸ் அதிகாரிகள் ஊழல் வாங்குகிறாங்க இவங்க கான்செப்டே வந்து தமிழ்நாட்டை தமிழ்நாட்டினுடைய இந்த சமூகநீதி கட்டுமானத்தை அழிக்கிறது தான் அந்த சுஜாதா சங்கர்வகையுடைய நோக்கம் அந்த இந்தியன் படமும் அதான் நோக்கம் அது டெக்னிக்கலா நல்லா எடுத்திருந்தான் இன்னொன்னு அப்ப மக்களுக்கு இந்த ஜென்டில்மேன் படத்தினுடைய விஷமத்தனம் புரியல இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் சொல்றான் ஆமால அப்படின்னு இடஒதுக்கு எதிராக பேசி இடஒதுக்கு எதிரான படம் அது அது படம் வந்து கௌதமியோட டான்ஸ் வச்சு ஓட்டாங்க சிக்கு புக்கு சிக்கு புக்கு ஒட்டகத்தை கட்டிக்கோன்னா கைத்தட்டவன் யாருன்னா வன்னியர் பறையர் உடையர் அவனுக்கு எதிராக தான் படத்தை எடுத்திருக்கான் வன்னியருக்கும் தேவருக்கும் தான் அந்த படத்தை எடுத்து வச்சிருக்கான் இவன் விசிலடிக்கிறான் ஜென்டில்மேன் படம் தனியார் மையத்தை ஆதரித்து வந்த படம் கம்யூனிசத்துக்கு எதிரான படம் திராவிடத்துக்கு எதிரான படம் மண்டல் கமிஷன் நரசிம்மராவ் கொண்டு வராரு தனியார் மயம் எல்லாத்தையும் ஓபன் பாலிசி வருது உலக உலகம் என்ன அர்த்தம் அரசு துறையை முடங்கும் தனியார் துறையை வரும் படத்தோட கதை என்ன அரசு இடஒதுக்கீடு மூலமாக தகுதி திறமை போகுது நான் தனியாராக கொள்ளையடிச்சு ஒரு காலேஜை கட்டுறேன் பிரைவேட் செக்டாருக்கு ஆதரவு இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு ஏழை பிராமணர்கள் பாதிக்கப்படுறாங்க இடைநிலை சாதியை சேர்ந்த திராவிட கட்சிகள் அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிறான் முத்தமழ அறிஞரைன்னு ஒரு சில்லு காம்பாயிங்க அந்த படத்துல ஒரு ஒரு ஃபிளெக்ஸ் அந்த முத்தம் அறிஞர் மூஞ்சி மேலே காரை ஏத்திட்டு வருவான் சங்கர் படத்துல வேன் ஜென்ட்டில்மேன்ல ஒரு சீன் வரும் அப்படி பூனலை பிடிப்பாங்க அர்ஜுன் பூனல கையர்றா அதுவரையும் பொம்பளை பிள்ள ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் வாங்கி அப்பல்லாம் கோபப்பட மாட்டார் அர்ஜுன் பூணல பிடிச்சோன்னு கையொடுறா அப்படின்னு பாரு இதுக்கு இவன் கை கைத்தட்டுறான் நாடாரு நாங்க சீன் சீனு ஏதாவது புரிஞ்சு கை கைத்தட்டிருக்கீங்களாரு இப்படி இருந்த கூட்டம் இப்ப இல்லை ஊங்கள் இன்னைக்கு ஊடகங்கள் தமிழ் உணர்வை பேசுறோம் தமிழர்களுக்கான ஊடகம் ஜெயிச்சுட்டு இருக்கு சமூக நீதி ஊடகம் இடஒதுக்கீடு தகுதி திறமை போகுது எஸ்ஸி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டான் இடஒதுக்கீட்டு பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாருக்கும் இருக்கு சங்கர் திருப்பி அதே மாதிரி கதை எடுத்து வச்சா அவரால அப்படியும் எடுக்க பிஜேபி எடுக்க துணிச்சல் இல்ல பிஜேபி படம் எடுக்கல நீ இன்னைக்கு மதம் கடவுளுங்கிற பேரை வச்சு வட இந்தியாவில் நடக்கிற கூத்துக்களை வச்சு ஏன் படம் எடுக்கிறது இல்ல எட இப்பையும் மாநில அமைச்சர் மாநில அதிகாரிகள் தப்பு செய்யறாங்க படம் எடுக்கிறேன் ஒழிய ஒன்றிய அரசை வச்சு படம் எடுக்கவே இல்லையா பட் இன்னொரு முடியாது தமிழ்நாட்டை பத்தி எடுக்காம போய் எடுத்திருக்கீங்க ஸ்டேட்ல ஸ்டேட்லதான் ஊழல் இப்ப தமிழ்நாட்டில் நடக்கலையே அப்படின்ற ஒரு தமிழ்நாட்டையும் காமிச்சிருக்காரு தமிழ்நாட்டுல எது ஒரு ஸ்டேட் இது தமிழ்நாட்டையும் காமிச்சிருக்காரு நான் என்ன கேக்குறேன் இந்த ஊழல்ங்கிறது மிகப்பெரிய ஊழல் என்ன நிர்மலா சீதாராமன் நிதி தர மாட்டேங்கிறாங்க இது ஊழல் இல்லையா குப்பை போடுகின்ற ஒரு தொழிலாளி குப்பை போடுறான் கண்ட இடத்துல எச்சி துப்புறான்னு தான் இவங்க புத்தி எங்க இருக்கு பாருங்க திருப்பி திருப்பி அந்த உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவன் கஷ்டப்படுறவன் அந்த சேரியில இருக்கிறவன் தான் அந்த நாடு கெட்டு போகுதுங்கிறத திருப்பி திருப்பி இது பொது புத்தியில அந்த மிடில் கிளாஸ் மேடம் இன்னைக்கு மிடில் கிளாஸுக்கு சரின்னு தோணும் கரெக்டாக சொல்லியிருக்காரு சார் ஒட்டி இது புரியுதுங்களா இங்கே ஒட்டுமொத்த மாநிலங்கள் நிதியையும் ஒரு குறிப்பிட்ட டெல்லி வச்சுக்கிட்டு தராமல் இருக்கியா இது ஊழல் இல்லையா கோவிலுக்குள்ள ஒரே ஒரு ஜாதிகாரன் மட்டும் தான் வேலை வெளியே நிக்கணும் இது ஊழல் இல்லையா பேச சொல்லுங்க பாப்பா அவங்கள ஏன் அதை பேச மாட்டேங்கிறீங்க அதுதானே சார் ஊழல் மத்த எல்லா நாட்டுலயும் இப்படி ஒரு ஊழல் இருக்காது இங்க மட்டும் தானே ஜாதிங்கிற ஊழல் இருக்கு கருவறைங்கிற ஊழல் இங்க இருக்குல்ல டெல்லிங்கிற ஊழல் இருக்குல்ல மாநிலங்களுக்கு நிதி தராத ஊழல் இந்த ஊழலை பத்தி பேசுங்க திருப்பி திருப்பி துப்புரவு தொழிலாளி எச்சு நாடு அசிங்கமா இருக்கு அப்படின்னு தான் படம் எடுக்கிறீங்க இப்போ அதனால படம் திரைக்கதையை விட அதில் இருக்கக்கூடிய அந்த வசனங்கள் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இதுதான் ஒரு பெரிய பெரிய தாக்கத்தை வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஏற்படுது அதனால தான் படம் வந்து அந்த அளவுக்கு ஏற்கத்தக்க படமா இல்லையா படத்தில் டயலாகும் இல்லையா வசனம் எதுவுமே இல்லையா இந்த மியா அப்படிங்கிறாரு ஒரு சீனில் கமல் மியா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மியா அப்படிங்குவார் பாபா படம் ஓப்பனிங்ல ரஜினி ஒன்று சொல்லுவார் புரா அப்படிங்குவார் தெரியுமா பாபா படம் படம் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் பாட்டு டிப்பு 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 குமரி அப்படின்ட்டு ஓப்பனிங்ல ரஜினி அப்படிவான் பாயன் ரஜினியை காமிக்க போகிறாய் நினச்சா தக்குன்னு கவுண்ட்டு மணியை காமிப்பாங்க அது பெரிய இதாக ஒரு படத்தில் மனிதன் படத்தில் ரஜினியை ஓப்பனிங் காம்பான்னு பார்த்தா சிந்தியில் காம்பாங்க தேட்டரில் டென்ஷன் ஆனாங்க அது மாதிரி ரஜினியை காமிக்க போகிறாருங்கிறப்ப இதை கவுண்ட் பண்ணி காமிக்கிற மாதிரி காமிச்சு ரஜினி காம்பாய்ங்க பாபாவில் அப்படி நின்றுட்டு இருப்பார் அப்படி ஓம் சாந்தி அப்படின்ட்டு கேமரா ஃபேனில் போயிட்டு வரும் ரஜினியை உள்ள காமிச்சோன்னு புரூராங் ஆஃப்ல அப்போ சொன்னாங்க ஹிசல்ட் இதானா தலைவான்னு அதே மாதிரி பாபா ஃபெயிலியர் எஸ் ரஜினியை க்ளோஸ்அப்லாம் ரஜினி மேக்கப்லாம் சரியாக பண்ணாமல் முதட்டெல்லாம் ஒரு மாறும் அதுக்கப்புறம் தான் சந்திரமுயில் ஆள் சூப்பராக இருந்தார்

ஒரு பாதாளத்தை தானாலை காத்திருக்குறீங்க பாதாளத்துக்குள்ளே இப்ப ஒரு படம் வந்து வெளியாகி மக்கள் தேட்டருக்கு போய் அந்த படத்தை ரிசீவ் பண்ணி அது நல்ல படமா நல்ல இல்லையா அப்படின்றத மக்கள் முடிவு பண்ணுவாங்க ஆனா இப்ப சோசியல் மீடியாஸ் எல்லாம் வந்து ஒரு படத்தை காலி பண்ணிடுறாங்க இந்த படத்தை அதிகமா தான் வந்து இந்த படத்தை இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டு அப்படி திட்டமிட்டு பண்ண தெரிஞ்சிருங்க இப்போ பாபா படம் ஃபெயிலியர் ஆனவன பயன் ரஜினிகாந்த் அது வரையும் யாருமே ஓட்டுனது கிடையாது பெருசாக பாபா படத்துக்கு போகிற ஓட்ட ஆரம்பிச்சாங்க சந்திரமுகியில் ஒரு ஜெயிஸ்டாரில் சந்திரமுகி ஏன் அப்படி ஓட்டல சந்திரமுகி தேட்டரில் கடைசியாக ரொம்ப நாட்கள் ஓட்ட படம் சந்திரமுகி தான் இன்னைக்கு வரையும் அவர் முக்கியமான ரோலில் ஜோதிகா முக்கியமான ரோல் கொடுத்துட்டு அவரு தான் சொல்லுவார் வடிவேலியும் ஜோதிகாவும் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுங்கன்னா கேட்டார் அந்த அளவுக்கு படம் வந்து கிட்டாச்சு அந்த படத்தை ஓட்ட முடியாது இப்போ அண்ணாத்தையே ஓட்ட தானே செஞ்சாங்க அண்ணாத்த படத்தை ரஜினி சீரே பார்க்க முடியாதுல்ல ம் பாட்ஷாவை ஓட்ட மாட்டாங்க படையப்பா ஓட்ட மாட்டாங்க ஏன் பேட்டை நல்லா தான் இருந்தது பேட்டையை சில பேர் ஓட்டினாங்க ஆனால் படம் நல்லா தான் இருந்தது மக்கள் பார்த்து ரசிகர தான் செஞ்சாங்க பேட்டையை ஆ அது சும்மா படம் இது பண்ணோட சொல்கிறாங்க இது எனக்கு ஹேட்டர்ஸ் எனக்கு எனக்கு வந்து ரசிகர்களை குறி வச்சு கமல் அடிச்சிருக்காரு இத்தனை வருஷமாக எனக்கு ரசீனாக அறிக்கையில் அப்படின்னு சொல்லி அவனை அட்டி அடி நடிச்சிருக்காரு அரசியல் ரீதியாகவும் தோத்து ஏதாவது கடைசியில் ஏதாவது ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கங்கிற ரேஞ்சுக்கு வந்து நின்ட்டார் பாவம் இப்போ அவர் சினிமாலேயும் இப்படி ஒரு படத்தை கொடுத்து ஒரு ஃபெயிலியர் அது வச்சுக்கிட்டாரு ரொம்ப வருத்தமாக இருக்குது ஓகே இப்போ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க குறிப்பாக இந்தியன் டூ இந்தியன் த்ரீ வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க தான் போகிறோம் நேரம் கொடுத்தமைக்கு நன்றி தேங்க்யூ நன்றி